வரும். ஹஸ்ரத் கைபர் யுத்தம் முடிந்திருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அந்த யுத்தத்தின் சில பகுதி நடந்து செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு ஒரு பெண், ஒரு யூத பெண் இறந்து போய்விட்ட தனது கணவனின் உடலை மடியில் வைத்து அழுது கொண்டிருக்கிறார். ஒரு யூத பெண் யுத்தத்தில் இறந்து போய்விட்ட, முஸ்லிம்களுக்கு எதிரான யுத்தம் தான், முஸ்லிம்களுக்கு எதிரான யுத்தம் தான், கடுமையாக அவர்கள் முஸ்லிம்களை அழிப்பதற்கு திட்டமிட்ட யுத்தம் தான். அதில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை தந்தான். எதிரிகளில் சாரார் பல்வேறு நபர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு யூதர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய மனைவி தன் கணவனின் இறந்த சடலத்தை மடியில் கிடத்தி அழுது கொண்டிருக்கிறார். இது சாதாரணமான விஷயம், நடக்கத்தானே செய்யும், கவலைப்படுவார்கள் அல்லவா? அந்த இடத்தை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கடந்து செல்கின்ற பொழுது அப்படியே அமைதியாக போகிறார்கள். வேற என்ன செய்வது, இவங்க ரொம்ப இவ்வளவு அநியாயம் பண்ணாங்க, நடந்திருக்கு அப்படின்னு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. யுத்தம் முடிந்திருக்கிறது, அவ்வளவுதான். ஹஸ்ரத் பிலால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், பிலால் என்ன நீங்கள் இப்படி கடந்து செல்கின்றீர்கள், உங்கள் மனதில் இரக்கம் இல்லையா என்று கேட்கிறார். நீங்கள் ஒரு ஆறுதல் வார்த்தை அந்த பெண்ணுக்கு சொல்வது இல்லையா? ஏதேனும் ஒரு நல்ல வார்த்தை நீங்கள் சொல்லிவிட்டல்லவா சென்றிருக்க வேண்டும், எப்படி நீங்கள் செல்கிறீர்கள்? யாரை பார்த்து? தங்களை தாக்குவதற்கு அழிப்பதற்கு திட்டமிட்டு பணியாற்றிக் கொண்டிருந்த காரியங்களை செய்த ஒரு நபர் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அதை நினைத்து அந்த மனைவிக்கு ஒரு பெண் வருத்தப்படுகிறார் என்று சொன்னால் நீங்கள் அந்த பெண்ணுக்கு ஆறுதலமா சொல்லியிருக்க வேண்டும் என்று கூறிய மார்க்கத்தின் உறுப்பினர்கள் நாம், அதை பின்பற்றுபவர்கள் நாம். எனவே நம்மை பொறுத்தவரை அத்தகைய சிந்தனைகள் வரக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஏனெனில் இயல்பானது பொதுவாகவே.